வீடு தோட்டம் இல்லை மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய பூச்செடிகளில் நல்ல அழகாக கலர்ஃபுல்லாக பார்க்கவே ஹெல்த்தியாக பூ கூட பார்த்திங்கன்னா இந்த வெயில்னால ரொம்ப வாடாமல் அதோட முழு வளர்ச்சி அடைஞ்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பூக்கள் நம்ம maadithottam இல்லை வீட்டு தோட்டத்தில் அழகாக பூக்கணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான வீடியோவில் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்கறி இதுக்கு நான் வந்து என்னெல்லாம் உரம் போட்டேன். இப்போ இந்த மார்ச் மந்த்து ஏப்ரல் தொடங்கிருச்சு, இனியும் இன்னும் வெயில் அதிகமாகும். ஸோ இந்த மார்ச் வரைக்கும் பார்த்திங்கன்னா அதிக வெயில் இருந்தால் கூட செடிங்கெல்லாம் வந்து எவ்வளோ க்ரீனிஷாக பூச்சி தொல்லையோ இல்லாட்டி இந்த வெயில்னால ரொம்ப வாடாமல் நல்லா அழகாக இருக்குது. இதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல் சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புது வீவர்ஸாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாடி தோட்டத்தில். இங்கே பாருங்கள், நல்லா மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா மண் மண்ணோட அந்த மண்ணோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, மழை தண்ணி அதில் தேங்கி நின்னாலோ இல்லை வந்து நம்ம க்ரோ பேக் இல்லை நம்ம வளர்க்கக்கூடிய தொட்டியில் இருக்க அந்த தண்ணி போகிறதுக்கான வழியாக நிறைய நீரோட்டம் எப்பவும் போயிட்டே இருக்கும் மழை காலத்தில். அதனால் மண் வந்து லூஸாக இல்லாமல் ரொம்ப டைட்டாகிட்டு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மந்த்தே எல்லா, அதாவது தை பட்டத்துக்காக காய்கறி விதை போடுறதுக்கு முன்னாடி எல்லா க்ரோ பேக் அண்ட் தொட்டியில் இருக்க மண்ணையும் கொட்டி கொஞ்சமாக அது கூட சேர்ந்து கார்டனிங் மண் சாரி வெஜிடேபிள் கம்போஸ்ட், அதாவது நல்ல மழை காலத்தில் வந்து டைரெக்டாக நம்ம போடக்கூடாது. டைரெக்டாக நம்ம காய்கறியோட கழிவுகளை செடிங்க கிட்ட போட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக செடியோட வேர் அழுகி ஃபங்கஸ் வந்து செடியும் வந்து டேமேஜ் ஆகிடும், செடியே வளராமல் போயிடும். அதனால் நம்ம அந்த மாதிரி டைமில் நிறைய காய்கறி கழிவுகள்லாம் நம்ம வீட்டில் சேரக்கூடியதை அதை அப்படியே ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம நல்லா மக்க வச்சு இந்த டைமுக்கு இந்த டைம் ஜனவரி மந்த்தே நம்ம வந்து அதோடு சேர்த்து கலந்து வச்சிடலாம். கூட சேர்த்து கொஞ்சம் கோகோ பீட்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வெயில்னால ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில்னால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வளர்க்கக்கூடிய காய்கறி ரொம்பவே வந்து காஞ்சி போகிறது, இல்லை பூக்கள் வந்து உதிர்ந்து போகிறது, பெஞ்சிலே வந்து பழுத்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இப்போ இந்த வெயில் காலத்தில் வெஜிடேபிள் கழிவு வந்து நம்ம தண்ணியில் ஏதாவது ஒரு பெரிய பக்கெட்டில் எல்லா டெய்லி சேர்கிற வெஜிடபிள் வேஸ்ட்டை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய பக்கெட்டில் அந்த தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கணும். அண்டு சேர்ந்துருக்கிற வெஜிடேபிள் கழிவெல்லாம் தனியாக வந்து நம்ம கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு போட்டுட்டு கொஞ்சம் மண் போட்டுடணும். கம்போஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஃபில்டர் வச்சு தான் நீங்கள் வந்து செட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது வழியாக அதில் இருக்க எக்ஸஸ் வாட்டர்லாம் நமக்கு வந்து கம்போஸ்ட் டீயாக நமக்கு கீழே வச்சுருக்க கண்டெய்னரில் கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி டெய்லி நம்ம அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு வாஷ் பண்ணுற தண்ணி, உருளைக்கிழங்கு அண்டு முட்டையை வேக வைக்கிற தண்ணி, முட்டை ஓடெல்லாம் வந்து நீங்கள் கையில் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து நீங்கள் ஊற்றும் போது இந்த வெயில் காலத்தில் வெயிலோ மழையோ உங்களுடைய maadithottam ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. நான் வந்து மொட்டை மாடி, இது இதுக்கு வந்து எதுவும் க்ரீன் ஷேட் நெட்டோ இல்லை ஈவன் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கொடி வகை ஏற்றுறதுக்கு பந்தல் கூட கிடையாது. எவ்வளோ வெயிலாக இருக்குது பாருங்கள். ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம maadithottam ரொம்ப பச்சை பசேல்னு இருக்கும். பூச்சி தொல்லையெல்லாம் நான் செடியில் வந்து கட் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக மாடி தோட்டத்தில் எந்த விதமான பூச்சி தொல்லையும் இல்லை. ஒரே ஒரு பிரச்சனை தான், அந்த மரவட்டை பூச்சி தான் வரும். அதுவும் நான் பெருசாக கண்டுக்க மாட்டேன். நானே அதையெல்லாம் வந்து மண்கலவை கலக்கும் போது வர மரவட்டை பூச்செல்லாம் எடுத்து தூரமாக தூக்கி போட்டுருவேன். அதனால் நமக்கு ஏதாவது நன்மைகள் இருக்குமா, அது என்னென்னு அது எதுவும் ஆராய்ச்சி பண்ணல இது வரைக்கும். ஸோ மாடி தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. இது மட்டும் போட்டாலே போதும், நல்ல பூக்கள் பூக்கும், காய்கள் காய்கள் நிற்கும், பூவெல்லாம் உதிரவே உதிராது. அப்படி பூ பூக்கும்போது, பூக்கள் உதிரும்போது நீங்கள் வந்து பாலினேஷன் பண்ணி விடணும். பெண் பூ ஒரு பூ பூத்தா கூட அதை அன்னைக்கு மறக்காமல் ஆண் பூ இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாலினேஷன் பண்ணி விட்டோம் அப்படின்னா நிறைய பெண் பூக்கள் பூக்கிறதுக்கும் நிறைய பிஞ்சுகள் விட்டு அது கொட்டாமல் இருக்கிறதுக்கும் அது வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் தோட்டம் புதுசாக போட்டு எடுத்து நட்டு வச்சது. இது ஸ்வீட் கார்ன் இது. ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்களும் வந்து நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுடைய maadithottam இல்லை வீட்டு தோட்டத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே வந்து ரசாயன உரமோ இல்லை ஆர்கானிக் உரமாக இருந்தால் கூட நீங்கள் வெளியே தான் வாங்கி போடணும்னு இல்லை. கண்டிப்பாக நம்ம வீட்டில் வெஜிடேபிள் வேஸ்ட்டு கிடைக்காம இருக்காது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் காசு ரொம்ப செலவு பண்ணாமல் கார்டனிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது ஒரே செடி தான். இது எப்படி இந்த செடியை வச்சேன் அப்படின்னு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து விதையை தான் இனிமேல் போடணும். Thanks for வாட்சிங்.